ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோட வந்திருக்கேன். அக்கா மாமா வீடு, பால் காய்ச்சின வீடு. அதை ஃபுல்லாக நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முந்தின நாள் நைட்டே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. காலையில் ஒரு 2:30 மணிக்கெல்லாம் வந்து வாஸ்து பூஜைன்னு சொல்லி பண்ணாங்க. ஏன்னா எல்லாருமே அதை பண்ணணுமாமா. நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கையில் கரெக்டாக நாங்கள் வந்திருந்தோம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வரையில் மகாலட்சுமி இருக்கணுமாமா. அதே மாதிரி உள்ள மகாலட்சுமி வச்சுருந்தாங்க. மகாலட்சுமி தாயார் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அதே மாதிரி நிலைவாசலில் பூஜை பண்ணிட்டுதே நம்ம வீட்டுக்குள்ளே வரணும். நம்மளோட குலதெய்வத்தை அழைச்சிதே வரணும். இப்போ அக்கா மருமக வந்து ஃபஸ்ட்டு விளக்கேற்றுறாங்க. அக்கா பையன்தே வீடு கட்டி பால் காய்ச்சுறாங்க. அப்புறம் அக்கா பையன் வந்து நிலைவாசலுக்கு பூஜை பண்ணுறாங்க. அக்கா பசங்க 2 பேருமே சேர்ந்து மச்சானுமே கூட நிற்கிறாங்க. ஏன்னா 3 பேருமே வந்து மாலை போட்டு கும்பிடலாம் அப்படின்னு ஐயர் சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து கோமாதா பூஜை. இது ரொம்ப முக்கியம். பசுமாடும் கன்றுக்குட்டியும் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு வந்து கோமாதா பூஜை பண்ணணும். அதே மாதிரி பூஜை ரூம்லேயுமே வந்து அன்னபூர்ணி தாயார் வச்சுருந்தாங்க. ரொம்பவும் சிறப்பாக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அப்படியே வந்து வாஸ்து பூஜையெல்லாம் முடிஞ்சு குளிச்சிடணும். குளிச்சுட்டு அதுக்கு மேலதே வந்து நம்ம கோமாதா பூஜை பண்ணணும். அப்படியே உள்ளே கொண்டு போகிறதுக்கு, பூஜை ரூமுக்கு கொண்டு போகிறதுக்கு நம்மளோட சுவாமி படங்கள், ஃபஸ்ட்டு குலதெய்வ ஃபோட்டோ, அடுத்து வந்து நமக்கு இஷ்ட தெய்வ ஃபோட்டோ வந்து கொண்டு போய் வைக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் குலதெய்வ ஃபோட்டோவும் எல்லா சுவாமியுமே இருக்கிற மாதிரி 4-5 ஃபோட்டோ வச்சுருந்தோம். இந்த பொண்ணு வந்து எங்கள் அக்கா பேத்தி, அக்கா, அக்கா மக, இவங்க அக்கா மருமக 2 பேருமே. அக்கா பையனும் அக்கா மருமகளும் இப்போ வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணி முடித்ததும் அடுத்தது வந்து சின்ன பையனும் சின்ன மருமகளும் வர்றாங்க. அவங்களுமே பூஜை பண்ணுறாங்க. உள்ள நிலைவாசலில் சாமி கும்பிட்டு போகையில் விளக்கு ஏற்றி உள்ளே கொண்டு போகணும். 4-5 பேர் வந்து விளக்கு பிடிச்சிருந்தாங்க. அப்புறம் பூஜை ரூமில் கொண்டு போகிறதுக்கு ஃபோட்டோ, அடுத்து வந்து நிறை குடம், தண்ணி, உப்பு, மஞ்சள் கொண்டு போகணும். முக்கியமான 5 பொருளுமே வரிசையாக எல்லாருமே கொண்டு வந்திருந்தாங்க.
3 பேருமா சேர்த்து ஒரு 2 நாள் படிக்கிறீங்க. கீழே படிக்க சேர்த்து வைங்க. ரெண்டு பக்கம் வைங்க. அந்த சைடில் வைங்க. 3 பேர் 3 பக்கம் வைக்கணும். நடக்காத நீங்களும் மாட்டா நான் அவங்க வைங்க. மத்திய இடத்துல வைக்கக்கூடாது. 3 பக்கம் வைக்கணும். வச்சு தேங்காய் கையில் வச்சு நல்லா அப்படி காமிச்சுங்க. காமிச்சிட்டு இந்த சாமி படம் மட்டும் தீபம் காமிங்க. தேங்காய் மட்டும் காமிங்க.
அப்படியே மூணு பேருமா மேல படியில ஏறி வலது காலை உள்ள வச்சு முன்னாடி விடுங்க.
உள்ளே வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து யாகசாலையில் உட்காந்துட்டாங்க. யாகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல நேரம் வந்து 4 to 4:45க்குள்ளலாம் பால் காய்ச்சணும்னு சொன்னாங்க. அதனால் வந்து சீக்கிரமே அடுப்பு பற்ற வச்சு, எப்பயுமே பால் காய்ச்சணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் காய்ச்சறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஐயருமே அப்படிதான் சொல்லியிருந்தார். நம்ம வாடகை வீடாக இருந்தாலுமே பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சறது ரொம்பவுமே சிறப்புன்னு சொல்லியிருந்தாங்க. கேட்டதுக்கு நல்லபடியாக பாலையும் காய்ச்சி முடிச்சாச்சு. அதே மாதிரி பால் காய்ச்சி முடித்ததுமே வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து நம்மளோட குலதெய்வத்துக்கு வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கு மேலே எல்லாத்துக்குமே கொடுக்கணும். சொந்த வீடுன்றது எல்லாத்துக்குமே நிறைய பேர்த்துக்கு கனவாகவே இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம வெற்றிகரமாக அந்த வேலையை முடித்து சொந்த பந்தங்களுக்கு சொல்லி எல்லாத்தையுமே செய்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து வாழ்த்துறது ரொம்பவும் நல்லது. அதோட எங்கள் அக்கா பசங்களை சொல்லியே ஆகணும் கண்டிப்பாக. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடு கட்டினாங்கன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இந்த வேலை நடந்துச்சு. அதே மாதிரி எல்லார் கால்லையுமே விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கினாங்க. ஏன்னா இப்போல்லாம் பெற்றவங்க காலில் விழுகிறதுக்கே பிள்ளைங்க யோசிக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்த்துக்கு பக்கம் வந்து நல்ல வயசானவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருந்தாங்க. மருமகளும் சரி மகனும் சரி ரெண்டு ஜோடியுமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நல்லபடியாக பால்லாம் காய்ச்சி முடிச்சுட்டு காலையில் டிஃபன் வந்து கேட்ரிங்கில் கொடுத்துருந்தோம். செம்மையாக பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ ஐட்டம் வந்து காலையில் டிஃபன் போட்டிருந்தோம். எங்கள் அக்கா பொண்ணு, பேத்தி, பேரையுமே, அப்புறம் இன்னொரு அக்கா பையன். அதே மாதிரி தோசை வந்து பொடி தோசை பண்ணியிருந்தோம், லைவ்லேயே போட்டு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பூரியுமே லைவில் தான் போட்டு கொடுத்துருந்தோம். அப்புறம் குலோப்ஜாம் வந்து ட்ரையாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாடை குறையே சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா மெயினாக சாப்பாடும் நல்லா இருக்கணும். வந்த எல்லாருமே சொல்லிட்டாங்க சாப்பாடு வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க திண்டுக்கல்லே வந்து கேட்ரிங் எல்லாத்துக்குமே வந்து பண்ணி கொடுக்குறாங்களாமா. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதே நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து அவங்கள்ட்ட ஆர்டர் எடுத்திருந்தோம். அவ்வளோ டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். உண்மையிலேயே பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா நான் கான்டாக்ட் நம்பர் கூட கொடுக்குறேன். அதே மாதிரி அந்த மஷ்ரூம் பிரியாணியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி மத்தியானம் லஞ்சுமே ரெடி பண்ணியிருந்தாங்க. சாதம், சாம்பார், மோர், பாயசம், அப்பளம், அப்புறம் வந்து வாழைப்பூவில் வந்து நெத்திலி மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சேனக்கிழங்கு வறுவலும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கோஸ் பொரியல் வச்சுருந்தாங்க. உண்மையிலே வேறு லெவலாக இருந்துச்சு. பந்தியெல்லாம் சொந்தங்களோடய சேர்ந்து செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டு அரட்டையெல்லாம் அடிச்சுட்டு, அதே மாதிரி நம்மளோட நியூ சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இவங்க வந்து பாண்டிச்சேரி, என்னோட சின்ன பையனோட ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பார்ப்பாங்களாமா. ஃபஸ்ட் டைம் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரோட நானும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எங்கள் வீட்டு இல்ல விழா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வந்த உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.